நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் பால் கேக்டஸ் பூக்கப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மொட்டு எவ்வளோ முள்ளாக இருக்குது. அதுலேருந்து மொட்டு எப்படி வருதுன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 6 மொட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பால் கேக்டஸு நம்மகிட்ட இப்போ 1.5 வருஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம்மரில், போன சம்மரில் பூக்கும்னு எதிர்பார்த்தோம், பூக்கலை. இந்த சம்மரில் தான் பூக்க போகுது. ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால் கொஞ்சம் நனையாமையே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கேக்டஸுக்கு தண்ணி கொஞ்சம் எதிரி ஃப்ரெண்ட்ஸ். பூ பூக்கட்டும், ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கேக்டஸ் மொட்டை பாருங்கள். கல்லுக்குள் ஈரம்னு மேனிக்கு முள்ளிலிருந்து ஒரு மலர். அருமை ஃப்ரெண்ட்ஸ். கையில் குத்துச்சுன்னா பயங்கரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஊக்கு கனட்டா பாருங்கள், உள்ள மூடத்துக்குறவங்க வச்சுருக்க ஊக்கு கனட்டாக இருக்குது. அருமை ஃப்ரெண்ட்ஸ். பூத்த பிறகு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ.